நாங்கள் அமெரிக்கா வந்து 1.5 மந்த் ஆக எங்கள் வீட்லேயா என் பொண்ணும் என் ஹஸ்பண்டும் நாங்கள் அமெரிக்கா வந்து 1.5 மந்த் ஆச்சோ இல்லையோ, நாங்கள் நான்வெஜ்ஜை பார்த்து 2 மாதம் ஆயிடுச்சு. அதனால் கண்டிப்பாக எங்களுக்கு ஏதாவது எடுத்து கொடுக்கணும். நானும் எங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வந்தது ஒரே ஒரு வடைச்சட்டி, அதை வச்சு நான்லாம் பண்ண மாட்டேன், அப்புறம் மற்ற எதுவுமே சமைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா பார்சல் அனுப்பி அதுக்கப்புறம் இன்னொரு வடைச்சட்டி வந்து அப்புறமா சரி பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குது, ஏதாவது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களும் போயிட்டு எங்கெங்கேயோ கடையில் தேடி கிடைக்காம அதுக்கப்புறம் காஸ்கோ போயிட்டு காஸ்கோவில் போய் பார்த்துருக்காங்க. ப்ரானு இருந்திருக்கு. ப்ரான் பார்த்தா அது 5 kg இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வேறு ப்ரான் எடுக்கிறேன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நாங்களும் எடுத்துகிட்டு வந்து சமைக்கலான்னு எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் பார்க்குறோம் அது குக்குடு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆஹா சரி வாங்க நம்ம பண்ணுற மெத்தடுக்கே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு வெங்காயம் ஒரு பாதி வெங்காயம் ஒரு தக்காளி, அதாவது நம்ம கொஞ்சம் பெரிய வெங்காயமாக இருந்தனால வெங்காயம் தக்காளி ரெண்டையும் வந்து பேஸ்ட் பண்ணியாச்சு. பேஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போட்டு நல்லா வதக்கியாச்சு. வதக்குனதுக்கப்புறம் ஒரு 4-5 கருவேப்பிலை போட்டுட்டு அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி விழுதையும் இதுக்குள்ளே ஊற்றி அதையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. வதங்கிக்கிட்டே இருக்கும்போது அது கூட கொஞ்சோண்டு வெங்காயம் மிச்சம் இருந்துச்சு. சரி அதையும் வெட்டி போட்டு விடுவோமே அப்படின்னு சொல்லி அதையும் வெட்டி போட்டு வதக்கிட்டு அது கூட கொஞ்சம் உப்பு போட்டோம். உப்பு போட்டுட்டு மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, தனி மிளகா பொடி ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகா பொடி இருந்துச்சு அது ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு, எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டாங்க. ஆனால் இதெல்லாம் கண்டிப்பாக நான் செய்கிறேன்னு நினைக்காதீங்க, என் ஹஸ்பண்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, அமெரிக்க தொலைக்காட்சி வரலாற்றில் முதன் முறையாக இவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குக்கிங் பண்ணுறது என்னமோ இதாக தான் இருக்கும். ஒரு 1.5 மந்த்து நான் நான்வெஜ் இல்லாமல் போட்டேனோ இல்லையோ, தன்னை போல் எல்லோரும் என் பொண்ணும் என் ஹஸ்பண்ட் 2 பேருமே வந்து நான் ஒரு வேலை பார்க்குறேன் நீ ஒரு வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னடா இவ்வளோ பாசமாக 2 பேர் வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தா வேறு ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நம்ம நான்வெஜ் செய்யலாம் அப்படின்னு சொன்னது தாங்க ரீசன். வேகமாக இந்த வாங்கிட்டு வந்த ப்ரானை எடுத்து அவங்களே வந்து பாதி எல்லாமே ஒரு ஆள் அரைக்கிறாங்க, ஒரு ஆள் பெரட்டுறாங்க, உள்ளே போடுறாங்க. நானும் சரி எதையோ பண்ணுங்க, பண்ணால் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா நாங்கள் ப்ரான் தொக்கு பண்ண போகிறோம். மொதல் கிரேவி பண்ண போகிறோம்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் தொக்குன்னு சொன்னாங்க. என்ன ரீசன் அப்படின்னா அவங்க பண்ணி இது குக் பண்ணி வச்சுருந்தனால வந்து நாங்கள் தண்ணியெல்லாம் ஊற்றலை, ஜஸ்ட் உள்ளே போட்டு வதக்கிட்டு எடுத்து பார்த்தா அதில் வந்து ரொம்ப தண்ணி வந்துருச்சு. மோஸ்ட்லி வந்து நம்ம ப்ரான் வதக்கும் போதே உங்களுக்கு தெரியும் லைட்டாக தண்ணி அதில் வரும். அதனால் நம்ம கொஞ்சமாக ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து ப்ரான் வெந்துடும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டாலே போதும். ஆனால் நாங்கள் தண்ணியே ஊற்றலை, ஊற்றாமல் ஜஸ்ட் அப்படியே எல்லாம் போட்டு வதக்கிட்டு கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி ஒரு கொஞ்சோண்டு லெமன் இருந்துச்சு அதை புழிஞ்சு எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துட்டு அவங்களே வந்து என்ன சொல்கிறது ரைஸ் வச்சு சூடாக அப்படியே போட்டு கொதிக்க கொதிக்க அந்த ப்ரானை பெரட்டி சாப்பிட்டுட்டு ஆஹா சுவையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க செஞ்சது தானே, கண்டிப்பாக அப்படி தானே சொல்லி ஆகணும். ஆமாம், முடிஞ்சு ஒரு வழியாக இன்னைக்கு சண்டே. இதே மாதிரி யூஎஸ் விலாகுக்கு என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப்.